புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழக அரசியல் வட்டாரத்தில் கொஞ்ச நாள்லேயே ரொம்ப பிரபலமானவர்கள் மத்தியில் அண்ணாமலை ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை தற்போது அடுத்தடுத்து பல சர்ச்சைகளில் சிக்கி வருவது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றது. முதல்ல மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கினதுக்கு பின்னாடியே பல அதிர்ச்சியான தகவல்கள் இருக்கின்றது. அதை தவிர்த்து தற்போது பார்த்தீங்கன்னா 80 கோடி ரூபாய் நிலத்தை அண்ணாமலை 4.5 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. 6 லட்சம் ரூபாய் வீட்டு வாடகையை நண்பர்கள் கட்டுறாங்களாம். இப்படி இருக்கும்போது 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை 4.5 கோடிக்கு வாங்கியது எப்படி? 4.5 கோடி ரூபாய் அண்ணாமலைக்கு வந்தது எப்படி? அந்த நிலம் எங்கே இருக்கின்றது? யாருடைய நிலம்? எப்படி அண்ணாமலை அதை கையகப்படுத்தினார் அப்படின்னுட்டு அண்ணாமலை வாங்கிய அந்த நிலத்தை பற்றியும் அந்த வீட்டு வாடகை 6 லட்சம் ரூபாயை பற்றியும் இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முன்னாள் IPS அதிகாரி என்ற பெயரில் ஒப்புதல் அறிக்கை வெளியீடு, நொய்யல் ஆற்றை ஆக்கிரமிப்பு, புதிய நிறுவனத்தை தொடங்க மனைவி பெயரில் பத்திரப்பதிவு, இப்படி பல அடுத்தடுத்து அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மாதம் 6 லட்சம் ரூபாய் வீட்டு வாடகையை நண்பர்கள் கட்டும் நிலையில 80 கோடி ரூபாய் நிலத்தை 4.5 கோடி ரூபாய்க்கு அண்ணாமலை வாங்கியிருப்பது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது அப்படின்ட்டு தான் சொல்லியே ஆகணும். முன்னாள் IPS அதிகாரி என்ற பெயர்ல அறிக்கை வெளியிட்டு தற்போது அண்ணாமலை அதை ஒப்புக்கொண்டு இருக்காரு. மேலும் வாங்கிய நிலத்தை மனைவி பெயரில் பத்திரப்பதிவு செய்திருக்காரு. விரைவில் புதிய நிறுவனத்தை தொடங்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்காரு. அதாவது கர்நாடக மாநிலத்தில் IPS அதிகாரியாக இருந்த அண்ணாமலை அங்கு ஒரு பெரிய பிரச்சனையில சிக்கியதாகவும் அப்போது பாஜகவுடைய முக்கிய பிரமுகர் ஒருவர் மூலமாக அதிலிருந்து மீண்டு வந்திருக்காரு. இதன் பிறகுதான் கடந்த 2020 IPS பதவியிலிருந்து அண்ணாமலை ராஜினாமா செய்தார். அதன் பிறகு தமிழக பாஜகவில் இணைந்த அவருக்கு குறுகிய காலத்திலேயே பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்பும் கிடைச்சது. 2021 ஜூலை முதல் 2025 ஏப்ரல் வரை பாஜகவுடைய மாநில தலைவராக பணியாற்றினார். அப்போது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பற்றி வாய்க்கு வந்தபடி புகார்களை அள்ளி வீசினார் அப்படின்றத யாராலையும் மறுத்திட முடியாது. அதற்கு தன்னிடம் ஆதாரம் இருக்கிறது, அவற்றை விரைவில் வெளியிடுவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் ஆதாரத்தை வெளியிடாம அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த குற்றச்சாட்டுக்கு தாவிடுவார். இப்படியே பொய் தகவலாக கூறியதோடு ஆதாரத்தையும் இதுவரை பெருசா அவர் வெளியிட்டதும் இல்லை. 2021 சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதியிலையும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியிலும் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். தடாலடி அரசியல் செய்து வந்த அண்ணாமலை பாத யாத்திரை, சாட்டையடி போராட்டம், செருப்பு அணியாமல் இருப்பது போன்ற செயல்பாடுகள் மூலமாக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசுபொருளாகவே மாறியிருந்தார். அதே சமயம் ரஃபேல் வாட்ச் வாங்கிட்டு அதற்கான போலி பில் காட்டியது கடும் விவாதத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. உலகத்திலேயே மொத்தம் 500 பேருக்கு மட்டுமே இந்த வாட்ச் வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் ரஃபேல் வாட்ச் வைத்திருக்கும் ஒரே நபர் நான் தான். ஆனால் அதற்கான விலையை முறையாக சொல்லாமல் லோக்கல் கடையில் வாங்கிய ஒரு பில் கொடுத்திருந்தார். இதே போல சென்னை ECRஇல் மாதம் 6 லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு சொகுசு பங்களாவில் குடியிருந்தார். அதையும் நண்பர்களே செலுத்துவதாக அவரே சொல்லியிருந்தார். கோவையிலையும் ஒரு சொகுசு வீட்டை வாடகைக்கு எடுத்திருக்காரு. இதற்கு நண்பர்கள் தான் வாடகை கொடுப்பதாகவும் சொல்லிட்டு இருக்காரு. பெங்களூருவில் அவருடைய மனைவி பெயரில் நிறுவனங்களை நடத்தி வருவதாகவும் அதற்கான வருமானத்தை முறையாக கணக்கு காட்டவில்லை என்றும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மேலும் அண்ணாமலை நண்பர்கள் மற்றும் மனைவியின் வங்கிக் கணக்கில் பெரிய அளவிலான தொகை மாதந்தோறும் வரவு வைக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதை அண்ணாமலைக்கு சிலர் அனுப்பியதாகவும் தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கின்றது. இந்த நிலையில ஏழை விவசாயி மகன் வசிக்கும் சொகுசு பங்களாவின் வாடகையை கொடுக்கவே வழி இல்லாமல் நண்பர்கள் உதவியால வாழும் இந்த அண்ணாமலை கோவையில் 80 கோடி மதிப்புள்ள நிலத்தை வெறும் 4.5 கோடி ரூபாய்க்கு வாங்கி அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தியிருப்பதாக அண்ணாமலை மீது பரபரப்பான புகார் எழுந்து அதிர்வலைகளை தற்போது ஏற்படுத்தியிருக்கின்றது. இது குறித்து நேர்மையான அதிகாரிக்கு ரகசியமான சொத்தா, ஏழை விவசாயி மகனுக்கு 80 கோடி ரூபாய் சொத்தா, இந்த சொத்துக்கான உண்மையான ஆதாரத்தை அண்ணாமலை வெளியிடுவாரா, முறைகேடான பணத்தில் வாங்கியதால் வெறும் 4.5 கோடிக்கு பத்திரப்பதிவா அப்படின்னுட்டு பலரும் அண்ணாமலையை வறுத்தெடுத்துட்டு வந்தாங்க. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே இக்கரை போலுவாம்பட்டி கிராமத்தில் நொய்யல் ஆற்றை ஒட்டி 12.14 ஏக்கர் விவசாய நிலத்தை அண்ணாமலை மற்றும் அவரது மனைவி அகிலா ஆகியோர் வாங்கியிருக்காங்க.
அதில் 7 ஏக்கர் அளவிற்கு பாக்கு பயிரிடப்பட்டிருக்கின்றது. மீதமுள்ள இடத்தில் வாழை, நெல் உள்ளிட்டவை பயிரிடப்பட்டிருக்கின்றது. அதிமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலரும் வேலுமணியின் தீவிர ஆதரவாளருமான பிரதீப், அவரது சித்தப்பா DA Perumalsamy மற்றும் அவரது வாரிசுகளிடமிருந்து அண்ணாமலை இந்த சொத்தை வாங்கியிருக்காரு. இந்த நிலத்திற்கான பத்திரப்பதிவு தொண்டாமுத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் கடந்த ஜூலை மாதம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த நிலத்தின் சந்தை மதிப்பு 80 கோடி ரூபாயாம். இதை மறைத்து மொத்த நிலத்திற்கும் சேர்த்து வெறும் 4.5 கோடியை செக்காக கொடுத்து நிலம் வாங்கி பதிவு செய்திருக்காங்க. இந்த பத்திரப்பதிவிற்கு அண்ணாமலை நேரில் செல்லாத நிலையில் அவரது மனைவி மட்டும் சென்றிருக்காங்க. இந்த நிலத்தை ஜூலை 12ஆம் தேதி வாங்கியிருக்காங்க. இந்த நிலத்தை வாங்க அண்ணாமலை அவரது மனைவி அகிலாவுக்கு பொது அதிகாரம் வழங்கியிருக்காரு, பவர் வழங்கியிருக்காரு. இந்த பொது அதிகாரம் கோவை காந்திபுரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 80 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தின் உண்மையான மதிப்பிற்கு பதிலாக விதிமுறைகளை மீறி அண்ணாமலை அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தும் வகையில் சொத்து வாங்கியிருப்பதாக புகார் எழுந்திருக்கின்றது. இந்த நிலம் நொய்யலாற்றில் இருக்கின்றதாம். இதனால் நொய்யலாற்று இடத்தை ஆக்கிரமித்து அண்ணாமலை மனைவி பெயரில் பத்திரப்பதிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த நிலையில் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் என்ற பெயரை பயன்படுத்தாமல் முன்னாள் IPS என்ற பெயரில் அண்ணாமலை வெளியிட்டிருக்க அறிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, என்னுடைய அரசியல் வேலைகளுக்கு அப்பாற்பட்டு சமுதாய நலன், இயற்கை விவசாய நலன் தொடர்பாக நான் செய்து வரும் பணிகள் குறித்து சிலர் வதந்தி பரப்பி வருவதாக கவனத்திற்கு வந்தது. இயற்கை விவசாயத்தின் மீது நான் கொண்டிருக்கக்கூடிய ஆர்வத்தையும் எங்கள் We the leaders அறக்கட்டளை இயற்கை விவசாயம் தொடர்பாக பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறோம். கடந்த ஜூலை 12ஆம் தேதியன்று விவசாய நிலத்தை நான் வாங்கியிருப்பது உண்மைதான். இந்த நிலத்தை நான் என்னுடைய மற்றும் என் மனைவியுடைய சேமிப்பு மற்றும் கடன் ஆகியவற்றை பயன்படுத்தி வாங்கியிருக்க கடந்த 2 மாதங்களாக என்னுடைய வங்கி கணக்கு மூலம் அந்த கடனுக்கான மாதாந்திர வட்டியையும் செலுத்திட்டு வரேன். நிலத்தை பத்திரப்பதிவு செய்யும் நாளில் நான் போகவில்லை என்று கூறுபவர்கள் ஒரு அசையா சொத்தை பவர் ஆஃப் அட்டர்னி மூலம் வாங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளணும். ஜூலை 10 காளப்பட்டி, அதாவது தொண்டாமுத்தூரைத்தான் தெரியாமல் அவர் சொல்லியிருக்கிறார் காளப்பட்டின்னு. பதிவு அலுவலகத்திற்கு என்னுடைய மனைவி அகிலாவிற்கு எனது பவர் ஆஃப் அட்டர்னி வழங்கப்பட்டது.
இந்த நிலத்தை பதிவு செய்வது தொடர்பாக தமிழக அரசுக்கான பத்திரப்பதிவு, முத்திரைத்தாள் மற்றும் இதர கட்டணம் 40,59,220 செலுத்தியிருக்கும். மேலும் ஒன்றிய அரசு திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் விண்ணப்பித்திருக்க அந்த விண்ணப்பம் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருது. என்னுடைய அடுத்த ஆண்டு வருமான வரி அறிக்கைகள் நிச்சயமாக இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும். சுருக்கமாக சொன்னால், நான் இதுவரைக்கும் வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான். நமது இளைஞர்களின் தொழில் ஆர்வத்தை ஊக்குவித்து உதவுவதன் மூலமாகவும் சமூக நிறுவனங்கள் மற்றும் தொடக்க நிலை சிறு குறு நிறுவனங்களில் முதலீடு செய்வதன் மூலமாகவும் தங்கள் முதலீட்டு கனவுகளை நனவாக்கும் ஆர்வமுள்ள நமது இளைஞர்களுக்கு உதவ விரைவில் மற்றொரு முதலீட்டு நிறுவனத்தை தொடங்க ஆரம்பகட்ட பணியில தற்போது ஈடுபட்டிருக்க. தமிழகத்தில் பாஜகவுடைய மாநில தலைவரானதிலிருந்து கடந்த ஏப்ரல் 2025 வரை என் குடும்பத்துடன் செலவிட எனக்கு ரொம்ப குறைந்த நேரமே கிடைத்தது. நானும் என் மனைவியும் நமது நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற நிறுவனங்களில் ஒன்றிலிருந்து வணிக மேலாண்மை பட்டம் பெற்றிருக்கோம். தற்போது எனது குடும்பத்திற்காகவும் எனது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் இப்போது சில வணிக முன்னெடுப்புகளை மேற்கொண்டுட்டு வரோம். இதில் ஆர்வ கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும். இத்தனை ஆண்டுகளாக எனது எல்லா செயல்களையும் நான் நேர்மையாகவும் உண்மையையும் கடைபிடித்துட்டு வரேன். சிலர் என் மீது வைத்திருக்கும் சந்தேகத்திற்கும் காழ்ப்புணர்ச்சிக்கும் என் மரியாதை கலந்த நன்றிகள். குறை சொல்வதற்காகவே வெட்டியாக நேரத்தை வீணடித்து கொண்டிருப்பதை விட்டுட்டு இனியாவது பயனுள்ளதாக நேரத்தை செலவிடுவீர்கள் என்பதற்காகவே இந்த விளக்கத்தை வெளியிடுகின்றேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை பல விஷயங்களை இந்த நிலம் தொடர்பாக சொல்லியிருந்தார். இந்த நிலத்துக்கான பத்திரப்பதிவு கட்டணத்தை மட்டுமே அண்ணாமலை சொல்லியிருக்காரே தவிர, ஆனால் இந்த இடத்தை எவ்வளவு கொடுத்து விலை கொடுத்து வாங்கியிருக்காரு, இதற்கு ஆவணங்களை அண்ணாமலை வெளியிடவே இல்லை அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அந்த பணம் எப்படி வந்தது அப்படின்றதெல்லாம் சொன்னார். ஆனால் 80 கோடி மதிப்புள்ள நிலத்தை 4.5 கோடி மதிப்புக்கு ஏன் வாங்கினார் அப்படின்றத பற்றியும் சொல்லலை. ஒரே வருஷத்தில் இவ்வளவு பணம் எப்படி வந்தது? அண்ணாமலை கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது அபிடவிட் தாக்கல் செய்திருந்தார். அதில் 2022 2023 தனக்கு 20 லட்சம் ரூபாய் வருமானம் வந்ததாகவும் அவரது மனைவிக்கு 6 லட்சம் ரூபாய் வருமானம் வந்ததாகவும் கணக்கு காட்டியிருக்கிறார். இந்த வருமானத்திற்கு அதிகபட்சமாக 40 லட்சம் வரை தான் கடன் கிடைக்கும். கடந்த ஆண்டில் அவர் தனது எந்த சொத்துக்களையும் விற்றதாக தெரியவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரே வருஷத்துல 4.5 கோடி ரூபாய் பணம் வந்தது அப்படின்றது மிக பெரும் கேள்வி. அண்ணாமலை ஏதோ ஒரு உண்மையை மறைக்கின்றார். பணம் எப்படி வந்தது அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாக இங்கே இருக்கின்றது. பாஜகவில் இருந்து விலகுகின்றாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கின்றது. தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு சமீப காலமாகவே பாஜக டெல்லி மேலிடத்திற்கும் அண்ணாமலைக்கும் கடும் மோதல் இருந்துட்டு வருதாம். அதிலையும் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அண்ணாமலை மீது பகிரங்கமாகவே பல குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு வராங்க. தமிழகத்தில் பாஜகவை ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் கட்சி தலைமை இயக்கி வருவதாக சொல்லப்படுகின்றது. இதனால் அதிருப்தி அடைந்த அண்ணாமலை டெல்லியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற மையக்குழு கூட்டத்தை புறக்கணித்தார். மேலும் சமீப காலமாக பாஜக நிகழ்ச்சிகள் எதிலும் பங்கேற்காமல் தவிர்த்துட்டு வரார். கடந்த காலங்களில் வழக்கமாக அண்ணாமலை மீது ஏதாவது புகார் எழுந்தா தொடர்பே இல்லாமல் பாஜகவையும் மோடியையும் துணைக்கு இழுப்பதோட பாஜக லெட்டர் பேடில் தனது பதவியை போட்டு அண்ணாமலை அறிக்கை வெளியிடுவார். ஆனால் தற்போது முதன்முறையாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் கட்சி பெயருக்கு பதிலாக அண்ணாமலையும் முன்னாள் IPS அதிகாரி என்ற பெயரில் தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டிருப்பது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருக்கின்றது. இதனால் அவர் பாஜகவிலிருந்தே விலக திட்டமிட்டிருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. நிலம் வாங்க யார் உதவி செய்தது, SP வேலுமணியாக இருப்பாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அதிமுகவுடைய முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பிரதீப் என்பவரிடமிருந்து அண்ணாமலை இந்த நிலத்தை வாங்கியிருக்காரு. இந்த நிலத்துல மொத்தம் 15 பேருக்கு பாகம் இருந்திருக்கக்கூடிய நிலையில மற்றவர்கள் அனைவரிடம் பேசி அண்ணாமலைக்கு குறைந்த விலைக்கு விற்பனை செய்ய அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani உதவியதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இல்லாத அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்ததாக சொன்ன அண்ணாமலை வாங்கிய நிலத்திற்கான பத்திரப்பதிவு தொண்டாமுத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் நடந்தது. ஆனால் கடந்த ஜூலை 10ஆம் தேதி தனது மனைவி அகிலாவிற்கு காளப்பட்டி பதிவு அலுவலகத்தில் பவர் ஆஃப் அட்டர்னி வழங்கியதாக அண்ணாமலை தனது அறிக்கையில குறிப்பிட்டிருந்தார். உண்மையில காளப்பட்டி பகுதியில் எந்த சார் பதிவாளர் அலுவலகமும் இல்லை. சரவணம்பட்டி பகுதியில தான் காந்திபுரம் சார் பதிவாளர் அலுவலகம் இயங்கிட்டு வருது. எனவே அண்ணாமலை சொல்வதெல்லாம் பொய் அப்படின்னுட்டு அவரே நிரூபித்திருக்கிறார் மீண்டும் ஒரு முறை அப்படின்ற தகவல்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இப்படியாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்தது, 80 கோடி ரூபாய் சொத்தை 4.5 கோடிக்கு வாங்கியது எப்படி, அவருக்கு உதவியது யார்? அடுத்தடுத்து பல அதிர்ச்சியான தகவல்கள் தற்போது இந்த நிலம் தொடர்பாக வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும்னா நொய்யல் ஆற்றை ஆக்கிரமித்து அந்த நிலம் வாங்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிலம் நொய்யலாற்றை ஆக்கிரமித்த இடம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது, அதற்கு வருமான வரி கட்டினாரா இல்லையா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள், சந்தேகங்கள் எழும்புகின்றது. அண்ணாமலை வாங்கி இருக்கக்கூடிய இந்த நிலத்தை பற்றியும் அந்த நிலத்திற்கான அந்த மதிப்பு, இவ்வளவு பணம் எப்படி வந்தது அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ணாமலை பற்றி, அண்ணாமலை வாங்கிய அந்த நிலத்தை பற்றியும் அந்த வாடகை விவகாரங்களை பற்றியும் நிலம் தொடர்பாக அவர் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய இந்த குளறுபடிகள், இது எல்லாத்தையும் பலரும் தெரிந்து கொள்ள நிச்சயம் இந்த பதிவு உதவும்.